மத்திய அரசு போதிய நிதியை மாநில அரசுக்கு ஒதுக்குறதில்லை, கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பதில்லை. அதைத்தான் அவர் சொல்லும் பொழுது நீங்களும் திரும்ப திரும்ப குறிப்பிடுறீங்க, இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. உதயநிதி ஸ்டாலின், நாங்கள் கொடுத்த வரி தானே கொடுக்கணும், அது என்ன உங்கள் அப்பன் வீட்டு காசான அவர் கேட்டார். அந்த தொனியில் தான் அவங்க திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க சமீபத்தில் நாங்கள் பெரிய அளவு கடன் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். இப்போ உலக அளவிலே முதலீட்டாளர்களுக்கான மாநாடு வேறு இங்கே நடக்க போகுது, அது ஒரு பக்கம். ஆனால் சைமல்டேனியஸாக இன்னொரு விஷயம் நீதிமன்றத்தில் வந்திருக்கு. என்னென்னா, இந்த தமிழக அரசுக்காக அரசு வழக்கறிஞர்கள் பிளீடராக போகிறாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கட்டண பில் எதுவுமே கிளியர் ஆக மாட்டேங்குது. இன்னும் சொல்லப்போனால் கடந்த 3 மாதங்களாக அவங்களுக்கு கிளியர் ஆகவே இல்லை. இது சம்பந்தமாக வழக்கு தொடுக்கப்படுகிறது. ஜி அருள்முருகன், ஆர் சுரேஷ்குமார் அவங்க அந்த நீதிபதி அவங்களுடைய அமர்வுக்கு வருது. அது வரும் பொழுது தமிழக அரசு சார்பாக ஒரு அறிக்கையை சொல்கிறாங்க. என்னென்னா, செப்டம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் 15க்குள்ளார கிட்டத்தட்ட 4638 கட்டண பில் எங்களுக்கு பார்வைக்கு வந்திருக்கு. அதில் 943 சரி பார்த்துட்டு வெப்சைட்டில் ஏற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 பில்லுக்கு நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இந்த 2 ஜட்ஜும், 1% கூட இது இல்லையே, உங்களுக்கு வந்த இதுலேருந்து 1% கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு விஷயம் நோட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிசம்பர் 22 செகண்ட் இயரிங் இருக்குது, இதில் நீங்கள் உரிய விளக்கம் கொடுக்க வேண்டும். சரி, உங்களுக்கு அவங்களுக்கு அந்த டிஸ்பேட்ச் பண்ணுறதுல என்ன சிக்கல் இருக்குது, அதை தீர்ப்பதற்கு ரொம்ப ஒரு கான்ஸ்ட்ரக்டிவாக நீங்கள் ஏதாவது சொல்லணும். சும்மா ஒரு இதாக அறிக்கையாக இல்லாமல் கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது நீங்கள் அதுக்கு விளக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதில் ஸ்க்ரூட்னைசேஷனுக்கு ஒன்றுமே கிடையாது. அதாவது ஹியரிங்க்கு காசு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான் கொடுக்க போகிறீங்க. நீங்கள் வந்து ஒரு கேஸ் ஜெயிச்சா தோந்தாங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது. அப்போ இந்த 4 மாதத்தில் 4000 ஹியரிங்கில் இவர்கள் அப்பியர் ஆகியிருக்காங்கன்னு அர்த்தம். இது வெற்றி தோல்வியை விட்டுருங்க, ஹியரிங் அப்பியர் ஆனால் நீங்கள் காசு கொடுக்கணும், அவ்வளோதானே. ஏன் 4000 கேஸ் வந்ததுன்னு கேட்டால், இன்றைக்கி திமுக அரசுக்கு மேலே கேஸ் குவிந்து கொண்டே இருக்கிறது. மிஞ்சி போனால் போன திமுக அரசோ அதிமுக இருந்தாலும் இந்த 4 மாதத்தில் 400 கேஸாக இருந்திருக்கும். இப்போ அவ இவங்க செய்யற ஊழலை எத்தனை பேர் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கேஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் அமைச்சர்கள் மேலே கேஸ் வந்து கொண்டே இருக்கிறது.
எம்எல்ஏ மேலே வருது, எம்பி மேலே வருது. அப்போ இந்த கேஸெல்லாம் யார் அட்டன் பண்ணணும்? திமுகவினுடைய வழக்கறிஞர்கள் தான் அட்டன் பண்ணாங்க. வழக்கறிஞர்கள் ஹெச்ஆர்என்சி மேலே அவ்வளோ வழக்கு.
HRNC மேலே அவ்வளோ வழக்கு.
இப்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மேலேயும் எவ்வளோ வழக்கு இருக்குன்னு ஒரு ஒயிட் பேப்பர் கேட்கணும் பொழுது நாம அப்படி கேட்டால் தான் இந்த உண்மை தெரியும். அப்போ 4000 வழக்குகள், அது 4000 ஹியரிங்க்கான பணம் கொடுக்கப்படவில்லை. அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். ஏன் கொடுக்கப்படவில்லை என்றால் தமிழகத்தில் நிதி இல்லை, அப்படித்தான் நாம் சொல்லணும். இன்னும் கொஞ்ச நாளில் ஆசிரியர்கள் என்ன பாடுபட போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது, இவங்க டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் என்ன பாடுபட போகிறாங்கன்னு தெரியாது. ஏற்கனவே இன்சூரன்ஸை இவங்களுக்கு விவசாயிகளுக்கான இன்சூரன்ஸில் நிறைய பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிறது, டாக்டர்ஸ் நர்சஸுக்கு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கிறது. காசே இல்லாமல் இந்தியாவிலேயே அதிக கடன்கார மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது. 7.75 லட்சம் கோடி, 8.5 கோடி வரைக்கும், 7.75லேருந்து 8.5 கோடி வரைக்கும் இருக்கு என்று சொல்கிறார்கள். இவ்வளவு பெரிய கடன்கார மாநிலமாக மாறிவிட்டு அந்த வக்கீல் என்னையா பாவம் செய்தான்? நீ தப்பு செய்கிற, உன் மேலே கேஸ் வருது, அவன் டிஃபென்ஸுக்கு வரான், அவனுக்கு காசு கொடுக்கணுமா இல்லையா? நீங்கள் போய் வக்கீல் திமுக வக்கீல் எல்லாம் கூட்டு வச்சு மிரட்டி நீங்கள் எல்லா மினிஸ்ட்ரியும் வெளியில் எடுத்தே ஆக வேண்டும், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் கூட்டம். அவன் என்ன பண்ணுவான்? நீ தப்பு பண்ணால் அவனுக்கு டிஃபெண்ட் பண்ண என்ன டிஃபெண்ட் பண்ண முடியும்? என்ன டிஃபெண்ட் பண்ண முடியும்? அதனால் ஹியரிங்கான காசு கொடுக்கப்பட்டாக வேண்டும். ஏன்னா அவனே எதை நம்பி வாரான்? அரசு வக்கீல்னு ஏங்க வாரான்? அரசு வக்கீல்னு ஏன் வாரான்? அரசு வக்கீல்னா எப்படினாலும் ஒரு ஹியரிங்க்கு கண்டிப்பாக எனக்கு காசு வந்துடும். இல்லைன்னா அவன் தனியார் வக்கீலாக இருந்தால் நான் கிடந்திருக்குமே காசு. அதுக்கு அவன் எவ்வளவு காசு கொடுத்துருக்கானோ தெரியாது. அரசு வக்கீலாக தன்னை திமுக அரசு வக்கீலாக அறிவிக்கிறதுக்கு அந்த மினிஸ்டருக்கு அந்த மற்றவருக்கு காசு வச்சு தன்னை வந்து அரசு வக்கீலாக கொடுத்த காசு அவன் எடுக்கணுமா இல்லையாப்பா? ஹியரிங் கூட காசு கொடுக்கலன்னு என்ன அர்த்தம்? அதனால் திமுக யார் யாரை வஞ்சிக்கிறதுங்கிறதுக்கு அளவில்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், நர்ஸுகள் டாக்டர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், சொந்த கட்சிக்காரர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், சொந்த கட்சியினுடைய வக்கீல்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அதனால் வஞ்சிக்கப்படும் லிஸ்ட்டு திமுக கூடிட்டு இருக்குங்கிறது சந்தோஷமாக இருக்கிறது.
ஸோ அப்படின்னா விடியலுங்கிறதே ஒன்று இல்லவே இல்லைங்கிறது.
விடியல்னா ஒரு குடும்பத்துக்கு விடியல், அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கிறவங்க விடியல். மக்களுக்கு விடியல்னு யார் சொன்னா? அவர் எங்காவது சொன்னார் மக்களுக்கு விடியல் ஆட்சின்னு சொன்னாரா? விடியல் ஆட்சின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது யாருக்குன்னு அவர் சொல்லவே இல்லைல்ல.